இன்னைக்கு கல்வி என்பது ஏன் வேணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த பகுதியில் இருக்கிற கிராமப்புறங்களில் எங்களுடைய நோக்கம் கிராமப்புறங்களில் முதல் தலைமுறையாக பள்ளி செல்கிற குழந்தைகள், அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகள், இவங்க தான் எங்களுக்கு வந்து எப்பவுமே, அதுலயும் குறிப்பாக பெண் குழந்தைகள், ஆஹ் பட்டியலின மக்கள், அந்த குழந்தைகள் தான் எங்களுடைய கூடுதலான கவனத்தில் இருக்கிறவங்க. இவங்க இடை நிற்காமல் க கல்லூரியை முடிக்கணும். குறைந்தபட்சம் அவங்க வந்து ஒரு இளங்கலை ப பட்டப்படிப்பை முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் வைக்கிறோம். அதற்கப்புறம் அவங்க சொந்தமாக நிறைய பேர் அவங்களே ஆஹ் வேலை செஞ்சுட்டே படிச்சும் முதுகலை முடிச்சிருக்காங்க, ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போயிருக்காங்க, வேற வேற இடங்கள்ல அவங்க சாதிச்சிருக்காங்க, நல்ல பணிகள்லையும் இருக்காங்க, அரசு பணிகள்லையும் இருக்காங்க. அவர்களே மிகப்பெரிய நிறுவனங்கள் நடத்துகிற ஆட்களாகவும் இன்னைக்கு மாறி இருக்காங்க. அப்ப இந்த ஏன் இந்த கல்வி வேணும்? கல்வி என்பது ஒரு பெரிய ஆயுதமாக நம்ம கையில இருக்கு. அது ஒரு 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 பெரிய ஒரு மாற்றத்தை தனிநபருடைய வாழ்க்கையில் அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஆயுதமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து ஆஹ் குழந்தைங்க பாக்குறாங்க. ஆஹ் அவங்க ஊர்ல இருந்தே படிச்சுட்டு போனா அண்ணா அக்கா அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க, அரசு வேலையில இருக்காங்க. ஆஹ் படிச்சுட்டு அவங்க வந்து ஒரு அவர்களுடைய குடும்பத்தை ஆஹ் பாதுகாக்கிற கவனிக்கிற ஒரு சூழலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கும் படிக்கிறதுல ஒரு ஆர்வம் வருகிறது. அது வந்து எங்களுடைய ஒரு நெடிய பயணத்தினுடைய ஒரு சின்ன விளைச்சல் தான் நான் சொல்லுவேன். ஏன் வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு குழந்தைகளிடமும் அந்த அவேர்னஸ் இருக்கு, விழிப்புணர்வு இருக்கு, பெத்தவங்க கிட்டயும் அந்த விழிப்புணர்வு இருக்கு. படிக்க வைக்கணும், பிள்ளைங்களை வந்து வேலைக்கு அனுப்பக்கூடாது, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது, குறைந்தபட்சம் அந்த குழந்தை வந்து படிச்சு தன்னோட காலில் நிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கணும். ஆஹ் பெண் குழந்தைகளிடமும் அந்த பார்வையை கொண்டு வர்றதுக்கான ஒரு மாற்றத்தை அம்மாக்கள் கிட்ட நாங்க நிறைய பாக்குறோம். ஆஹ் பொதுவாக எங்களுடைய கூட்டங்கள் கூப்பிடும் போது அம்மாக்கள் தான் நிறைய வருவாங்க, அப்பாக்கள் வர்றது இல்ல. அப்ப அம்மாக்கள் கிட்ட அந்த இதை நாங்க பாக்குறோம். நான் தான் ப பத்தாவது முடிச்சேன், பன்னெண்டாவது முடிச்சேன், வேலைக்கு போகல, என் பிள்ளையவாது கல்லூரி படிப்பை முடிக்க வச்சு வேலைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்கு. இல்ல ஏதோ ஒரு கைத்திறன் வளர்த்து கொடுக்கணும் அவளுக்கு, அவ சொந்த கால்ல நிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொண்டு வராங்க. இப்ப ஏன் என்கிற அந்த கேள்வி வந்து இப்ப ஓரளவுக்கு விடைகளை தேடுகிற ஒரு ஒரு ஜ ஜெனரேஷன் வந்து இப்ப நம்ம பாக்குறோம். ஆனா அதுல வந்து இந்த அது புத்த புரிதல் வேணும் இல்லையா? அந்த இந்த கல்வி எந்த மாதிரி கல்வி அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் புரிதல் வந்து இதா இருக்கு. நிறைய பேருக்கு, நிறைய பெற்றோருக்கு ஆஹ் கல்வி அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைங்க வந்து நிறைய மதிப்பெண்கள் வாங்கணும், அவங்க வந்து பொறியியல் கல்லூரிக்கு போகணும், அப்படி இல்லைன்னா மருத்துவர் ஆகணும், இல்லைன்னா மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிக்கணும். இதை தவிர வேற படிப்புகள் வந்து அவங்களுக்கு அதை ஒரு படிப்பாக அவங்க வந்து கருதுறதே இல்லை. அப்ப குறைந்த மதிப்பெண்கள் வாங்கும்போது நீ வந்து மதிப்பெண் வாங்கல அப்ப ஏன் மேல படிக்கிற அப்படிங்கிறதோ, இல்லைன்னா ஏதோ ஒரு பிஏ படி அப்படிங்கிற மாதிரியான, அது ஒரு பிஏ அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தைகள், பெண் குழந்தைகளா இருந்தா அது ஒரு இடைக்காலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு, திருமணம் வரைக்கும் அவங்க இருக்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டு இடமாக அந்த கல்வி, கல்லூரி கல்வியை அவங்க வந்து பாக்குறாங்க. அது வந்து என்னை பொறுத்தவரை வந்து ஒரு தவறான பார்வையா நான் பாக்குறேன். இன்னைக்கு ஏன் வந்து ஆஹ் இளங்கலை ஆஹ் பொதுவாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அறிவியலும் கலையும் அதன் சார்ந்த அந்த படிப்புகள் மீது ஆஹ் ஒரு கூர்மையான பார்வை, ஒரு பெரிய ஒரு பேஷன் சொல்லுவோம் அதை. அந்த விஷயம் வந்து இப்ப குழந்தைகள் கிட்ட கம்மியாயிட்டே போகுது. அதை படிக்கிறது வந்து சும்மா மேலோட்டமா ஒரு டிகிரிக்காக படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி படிக்கிறாங்களே ஒழிய, அதற்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான அந்த அறிவு புரிதல் என்பது ஆஹ் பெற்றவங்களும் அதை அந்த குழந்தைங்க கிட்ட எதிர்பார்க்கறது இல்ல. ஆஹ் அரியர் வைக்காம பாஸ் பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதை தாண்டி அந்த கலை அறிவியல் பாடங்களில் இருக்கக்கூடிய ஆஹ் அந்த ஆழத்தை உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியத்தை ஆஹ் மாணவர்களும் புரிஞ்சுக்கணும், பெற்றவங்களும் புரிஞ்சுக்கணும். ஆஹ் அது அதற்கான அந்த பேஷனோட அந்த அரசு க கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய, அறிவியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் அந்த பாடங்களை குழந்தைகளிடம் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆதங்கமா இருக்கு. அது அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்கிற மாதிரி நான் வந்து உணர்றேன்.